பெரிய மாட்டிலே பதிவு செய்த பதிமூணு வண்டியுடைய உரிமையாளர் சீட்டு எடுக்காங்க.
வரவை வரவை கிடாரிப்பட்டி. மூன்றாவது பரிசு பெறுவது தெற்கு தெற்கு தெரு சந்தோடி. நான்காவது தேவாரிப்பட்டி அப்புக்குட்டி. ஐந்தாவது செங்கரை பீர்படைக்காடு எஸ்பிஆர். ஆறாவது கல்லுப்பட்டி மகாராஜா அவனியாபுரம் கனிபிரதாஸ் வெள்ளாளப்பட்டி திருமலைசாமி பாகனேரி வெட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா பாகனேரி பிஆர்பி தேனு வீரம் சின்னம்மாள் சங்கிலி. ஒன்று இல்ல இரண்டுல பதினோரு வண்டி. வேன் மெதுவா போட்டேன், வேன் மெதுவா போட்டேன், வேன் மெதுவா போட்டேன். மூணு சுற்று பத்து, மூணு சுற்று பத்து, யாரும் போயிடாதே. மூன்று சுற்று பத்தையா
எப்ப அவரு பெரிய மனுஷனை கொடி வாங்க விடுறீங்க. சின்ன பிள்ளையே ஆள் இல்லையா வெட்டி குளத்துல? அவருதான் சின்ன பிள்ளையா? எப்ப நீங்க வேணும் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை செல்ல பிள்ளை. தம்பி முன்னாடி போற ஆளு டேய் சூர்யா குண்டு சூர்யா தள்ளுடா. இவ்வளவு பெரிய ஜீவன் வருது.
வாங்கிட்டு போங்க.
வாய எடுக்குமா சீட்டு எடுக்கும் போதே மழையை வச்சிருந்தா சூர்யா. தம்பி இந்த பைக்கில் கொஞ்சம் எடுங்க. எடுங்க மாறு பண்ணிட்டா இந்த பைக்கில் எடுங்க. சூர்யா வண்டியா எல்லாரும் எடுங்க.
ம் ம் அந்த அந்த போட்டு போட்டு போட்டு.
என்ன ஒரு மாதிரி ஆளு பைக்கு ஒரு மாதிரி குன்னுது. ஆள் வேணை விட்டு கீழே இறங்கி போயிட்டு இருந்தோன்னு ஒரு மாதிரி பைக்கு குன்னுது. அதானே ராத்திரி வாங்கி வச்சிருந்தது கடைக்கு. தம்பி பைக் எடுங்க, பைக் எடுங்க. வேன் போடுங்க, வேன் போடுங்க. இருங்கப்பா, வேணும் இருங்கப்பா, இருங்கப்பா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பதினோரு வண்டிகள். முப்பத்தி இரண்டு வண்டியை மூன்று சுற்று பந்தயம் பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்றுல பதினொன்று, இரண்டாவது சுற்றுல பத்து, மூன்றாவது சுற்றுல பதினொன்று. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராமத்தில் அல்பாளித்துக் கொண்டிருக்கின்ற வீர ஹரிசாமியுடைய
கொட்டை இல்ல பேர் போராட்டமா கூத்தாண்டத்தை சேர்ந்த மணி துறை செய்யலாம். கடுமையான போராட்டம். பனங்காடு சேர்ந்த அசோகா சொக்கலிக்கண்டு அதே சொக்கலிக்கண்டு சேர்ந்த ராம கோனாரா ஊர்கிழக்காடு எஸ்ஆர் சாமி மூலமா அங்கேயும் சாமி திருவார்த்தா கோபுரம் புலவர் சேர்ந்த ரோஜாவா பனங்காடு சேர்ந்த அசோகா கல்லாப்பேட்டை சேர்ந்த மஞ்சள்.
வல்லாளப்பட்டி திருமலைசாமி, வாகனி வெட்டிக்குள ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ராமையா, வாகனேரி பி ஆர் குரு, தேனி மாவட்டம் வீர சின்னம்மாள் தங்கிலே. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். மூன்று சுட்டு பந்தயம், மூன்று சுட்டு பந்தயம். பைக் போட்ட பைக் முன்னாடி போறேன், பைக் முன்னாடி போறேன், பைக் முன்னாடி போறேன். மதுரை மாவட்டம் பறவை சோனமுத்து சேரு கிடாரிப்பட்டி சுபிட்சாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சந்தோஷினிய. மூன்றாவது பரிசு பெறுவது கல்லுவயல் முத்துச்சாமி நினைவாக முத்தையார். மூன்றாவதாக தேனி மாவட்ட தேவாரணிப்பட்டி அப்புக்குட்டியா, கல்லுப்பட்டி மகாராஜாவா, வல்லாளப்பட்டி திருமலை சாமியா, வாகனூர் பி ஆர் வெட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையாவா, வியாபார போதராஜாவா, தேனி மாவட்ட வீர
என்ன வாழ்வா சாவன்னு விட்றாங்க எப்படி? கிலோமீட்டர் கம்மி தான் ஆகும். ஆ.
முருகேஸ்வருடைய மாடு மூன்றாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி இரண்டு வண்டியில் மூன்று சுட்டு பந்தயம், மூன்று சுட்டு பந்தயம். முதல் வேன்பட்ட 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 முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை சோனமுத்து சேரு கிடாரிப்பட்டி சுபிட்சாவுடைய மாடு முதலாவதாக. வேன்பட்ட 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 இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கள்ளிவேல் முத்தையார் நினைவாக முத்துச்சாமியா.
ராமகோண நினைவாக சக்தி வேதியக்குடி சேகர் கோணா. சாரதிகளே குறுகிய வளைவு உள்வளைவுல பாலா இருக்கு. இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு, இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுரம் ராமகோண நினைவாக வேதியக்குடி சேகர் கோணா. இரண்டாவது இரண்டிருக்கிற மலம்பட்டி ராஜதேவர் கீழே சத்தியபுரம். மூன்றாவது கோட்டை வீசு ரவிய. நான்காவது பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம்.
ஓ
கடுமையா விபூதியில பூசிட்டு உன் முன்னாடி பூசி வீட்டுல இருந்து வரும்போது வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் இளைஞரால் நடத்தப்படுகின்றார். வீடியோ பைக் முன்னாடி வாடா, வீடியோ பைக் முன்னாடி வாடா. கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் இளைஞர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேசுகிறார். மாட்டுக்கு சொல்ல பார்த்தாங்க. இரண்டாவது திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் வெட்டிக்குளத்தை சேர்ந்த முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக வெள்ளி வருகின்ற புரட்டி திருப்பதி, இரண்டாவதாக வெட்டிக்குளம் ஐயம்பாளையம். வருகின்ற பத்தாம் தேதியும் பதினோராம் தேதியும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையும் கூத்து விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். நாளைக்கு தமிழ் கருவக்கிழமை முதல் பரிசு பெற்றார்.
அவனே அவனே இங்கிட்டு வந்துடுறேன்.